வணக்கம் நண்பரே. நேற்று எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதுல முதல் 10 பேரா வின்னர் லிஸ்ட் வரப்போற அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Nadiya, Pammal Ravi, Pammal Geetha, Sivakami from Chittoor, Abhinaya from Malaysia, Kala from Palayamkottai, Vennila Hari from Kallakurichi, Farhana Asik from Manapparai, Nagalakshmi and Amudha. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு அதில் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் ரொம்பவே கம்மியா இருக்காங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம்.
ஏமா, எனக்கு ஒரு சந்தேகம். நம்ம இந்த கதையில வில்லிங்க தானே?
அடியே, ஏண்டி உனக்கு இந்த சந்தேகம்? இப்படி கேட்டு புட்ட, ஏன் என்ன சந்தேகம்?
அது ஒண்ணும் இல்லம்மா, நாடகத்திலையும் படத்துலயும் வில்லிங்க என்ன செஞ்சாலும் நடக்குது. ஆனா நம்ம பிளான் போட்டா மட்டும் எல்லாம் சொதப்புதே. அதான் நம்ம வில்லிங்களா இல்லையான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
ஏய் ஜோதி, நம்ம வில்லிங்க தாண்டி. நம்ம போடுற பிளான் தான் கொஞ்சம் சொதப்புதே தவிர நம்ம வில்லிங்க தான். அது இந்த ஊருக்கே தெரியும் தான். நம்ம தானே இங்கே நடிச்சிட்டு இருக்கோம். நமக்கு ஒரு நேரம் வராமலையா போயிரும். விடு விடு.
அட போமா, என்ன நேரம் வரப்போதோ. இந்த பாரு, நம்மளும் ஒவ்வொரு பிளானை போட்டு அந்த தமிழ் செல்வி குட்டச்சி அந்த வீட்டுல இருந்து துரத்தலான்னு பார்த்தா அவ இன்னும் சலுகையா வந்து உட்காந்துக்கிட்டா பாத்தியா. இப்ப பாண்டி மாமாக்கும் அவன் மேல காதலு. அடுத்து என்ன, வந்து சந்தோஷமா இருந்து குழந்தை குட்டிங்களா பெத்து போட போகுது. அதை நீ வளர்க்க போற.
அடியே, நான் ஏண்டி வளர்க்கணும்? அதான் அந்த ஆயா வேலை பார்க்க உன் அத்தைக்காரி இருக்கால, நான் எதுக்கு வளர்க்கணும்? அடியே ஜோதி, பேசாம நீயும் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கடி. எனக்கும் பேர குழந்தையெல்லாம் தூக்கி பார்க்கணும்னு ஆசையா இருக்குடி.
எம்மோ என்ன சொல்ற? எனக்கு குழந்தை பிறந்தா அது பாண்டி மாமா கூட மட்டும்தான். மற்றபடி எனக்கு யார் கூடயும் கிடையவே கிடையாது. எனக்கு புருஷன்னா அது பாண்டி மாமா மட்டும்தான். இந்த குடும்பத்தோட வாரிசு தான் என் வயிற்றுல சுமக்கணும்.
ஆமாண்டி ஆமாண்டி, என் அண்ணனுக்கு எம்புட்டு சொத்து. இந்த ஊர் ஃபுல்லாக எங்கள் அண்ணனோட சொத்து தான். அதை வாரிசா ஆற அனுபவிக்க போகிறது அந்த தமிழ் செல்வி குழந்தையா இருந்தா ஐயோ முடியாதுடி. ஐயோயோ, உன் குழந்தை தாண்டி அனுபவிக்கணும். அதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்டி.
எம்மோ, ஒருவேளை தமிழ் செல்விக்கு குழந்தை கிழந்தை உண்டாயிடுச்சு, மாமாவும் மனசு மாறிடுவார்ல.
ஆமாண்டி ஜோதி, இப்ப பிள்ளைக்காக மனசு மாறினவரு நாளைக்கு பேரன் பேத்திக்காக மனசு மாற மாட்டாரா என்ன? அதுக்குள்ளே ஏதாவது சதி பண்ணுவோம். இரு இரு.
ஆமா ஆமா, நீ இதே சொல்லிட்டு இரு. எல்லாம் நாசமா தான் போக போகுது.
இல்லடி, நல்லவங்களே ஜெயிச்சிட்டு இருந்தா கதை சுவாரஸ்யமா இருக்காதுல. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காமலே போயிடும். அந்த கடவுள் கொடுக்காமலே போயிருவாரு. அடுத்த சந்தர்ப்பம் நமக்கு சாதகமா அமையும். பார்த்துக்கிட்டே இரு.
அதையும் தானே இந்த ஊர் ஃபுல்லா பார்க்க போறாங்க. பாப்போம் பாப்போம்.
லட்சுமி லட்சுமி.
என்ன மதனி? சொல்லுங்க மதனி, என்ன?
உங்க அண்ணன் சாப்பிட்டு போயிட்டாரா காலையில? நான் கோயிலுக்கு போயிட்டேன், சாப்பாடு எடுத்து வைக்க சொன்னேனே ஜோதி கிட்ட. ஜோதி, மாமா சாப்பிட்டு போனாராமா?
ஐயோ ஆமால, அத்தை சொல்லிட்டு போனாங்க. நம்ம பாட்டுக்கு ரூம்ல பாட்டு கேட்டுட்டே இருந்தோமே, இப்போ என்ன சொல்றது? அது வந்து அத்தை.
நீ ஏண்டி ஜவ்வா இழுக்கிற? மதனி, அண்ணன் சாப்பிட்டு போயிட்டாரு. நான் தான் இட்லி எடுத்து வச்சேன். 4 இட்லி தான் சாப்பிட்டாரு. அப்புறம் 2 தோசை சுட்டு கொடுத்தேன், சாப்பிட்டு தான் போனாரு.
சரி சரி, கார்த்திகை மாசம்ல, அதான் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு மதனி.
ஆமா, பாண்டி தமிழ்ச்செல்வி சாப்பிட்டாங்களா? எங்க அவங்கள ஆளையே காணோம்.
எங்க அதுங்க ரெண்டும் என்னமோ இப்போதான் கல்யாணம் ஆன புது ஜோடி மாதிரி இன்னும் ரூம் விட்டே வெளியே வரல. நானும் இந்த தமிழ்ச்செல்வி காலையிலேருந்து வருவா காப்பி போடுவான்னு பார்த்தா எல்லா வேலையும் நீங்க தானே செஞ்சு வச்சுட்டு போனீங்க. அவளை ஆள் அட்ரஸே காணோம். ஏதோ புது பொண்ணு மாதிரி ரூம்லேயே கிடக்குறான்னு நினைக்கிறேன்.
விடு லக்ஷ்மி, பாவம் இப்போதான் தமிழ்ச்செல்வி சந்தோஷமா இருக்கா. என்ன இருந்தாலும் பாண்டிக்கு இப்போதானே பழைய நினைவெல்லாம் வந்திருக்கு. அப்போ தமிழ்ச்செல்வி நினப்பெல்லாம் இப்போதான் வந்திருக்கு. பேசிட்டு இருந்திருப்பாங்க, நைட்டு தூங்க லேட் ஆயிருக்கும். விடு விடு, பொறுமையா வரட்டும். இப்போ என்ன?
பேசினா மட்டும் பரவாயில்லையே, அங்க என்னென்னலாம் நடந்துச்சோ. ஐயோ இதெல்லாம் கேட்கவே சங்கடமா இருக்கு. ஐயோ அதுங்க மூஞ்ச பார்க்கவே கடுப்பா இருக்கும். அது அந்த தமிழ்ச்செல்வி வரட்டும், அவன் மூஞ்ச பார்த்தாவே தெரிஞ்சிரும்.
சரிங்க மதனி, நீங்க காலையிலேருந்து வெறும் வயித்தோட இருக்கீங்களா? போய் சாப்பிடுங்க போங்க. இட்லி ஹாட் பாக்ஸில் தான் இருக்கு.
இதோ பாண்டி தமிழ்ச்செல்வி வந்துட்டாங்களே, வாங்கப்பா வாங்க. ஏன் இம்புட்டு நேரம்? சாப்பிட வாங்க.
அத்தை கோச்சுக்காதீங்க அத்தை, 2 நாளாக தூக்கம் இல்லையா, ஆஸ்பத்திரியிலே இருந்தேனா அதான் கொஞ்சம் தூங்கிட்டேன் அத்தை. நீ மட்டுமா தூங்காம கிடந்த? எல்லாரும் தூங்காம தானே கிடந்தோம். மதனியை பாரு, 2 நாள் இல்லை 3 நாளா தூங்காம இருந்து காலையிலே மகனுக்காக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. என்னமோ நீ மட்டும் தான் அதிசயமா சொல்றடி.
விடு லக்ஷ்மி, பாவம் அவளே சின்ன பிள்ளை. பரவாயில்ல தமிழ், அதனால என்ன, ஒரு நாள் தூங்குறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. சரி சரி வாங்க சாப்பிடுவோம்.
ஆமா ஆமா ஆமா, ஒரு நிமிஷம். சாப்பிடறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அப்பா எங்கம்மா?
முக்கியமான விஷயமா? என்னடா பாண்டி? அப்பா சாப்பிட்டு கிளம்பிட்டாரு மில்லுக்கு.
ஐயோ, அப்பாவும் இருந்தா நல்லா இருந்திருக்குமே. முக்கியமான விஷயமா சொல்லணுமே.
முக்கியமான விஷயமா என்னவா இருக்கும்? நேத்து எதுவும் சந்தோஷமா இருந்தாங்களோ? அப்படி இங்க வந்து சொல்ல மாட்டாங்களே. மாமா, அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
சொல்றேன் சொல்றேன். பரவாயில்ல, அப்பா இல்லைன்னா பரவாயில்ல, உங்ககிட்ட எல்லாம் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அப்பா கிட்ட சொல்றேன்.
ஏங்க செத்த நேரம் சும்மா இருக்கீங்களா? இப்ப அதை பத்தி தான் பேச போறீங்களா? வேணாங்க, விடுங்க.
தமிழ்ச்செல்வி, நீ சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன்.
அடியே, அவன் தான் முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்றான்ல, நீ எதுக்கு தடுக்கிற? நீ சொல்லு பாண்டி.
சொல்லிடுறேன். எனக்கு திரும்பவும் கல்யாணம்.
என்னது, மறுபடியும் மாமாக்கு கல்யாணமா? ஒருவேளை நம்மளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு மனசுக்குள்ள ஏத்துக்கிட்டாரோ? அம்மா, மாமாக்கு கல்யாணமாமே.
அதானே, இருடி பாண்டி, என்ன சொல்ற? இன்னொரு கல்யாணம் பண்ண போறியா?
ஆமாத்த, எனக்கு இன்னொரு கல்யாணம் நடக்க போகுது.
ஏ பாண்டி, என்ன பேச்சு பேசுற? பொண்டாட்டி வச்சுக்கிட்டு என்ன கல்யாணம் கல்யாணம்னு? உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன சும்மா விளையாண்டுட்டு இருக்காதடா.
விளையாட்டுக்கெல்லாம் இல்லம்மா, நெசமாவே எனக்கு கல்யாணம்.
ஒருவேளை நம்ம மவளையும் புடிச்சு போச்சு போல. இருங்க மதனி, அதான் பாண்டி சொல்றால, நீ சொல்லுப்பா. திரும்பவும் கல்யாணமா? எங்க, யாரு கூட, எப்ப?
எங்க எப்பெல்லாம் இனிமேதான் முடிவு பண்ணும் உங்களோட சேர்ந்து. ஆனா பொண்ணை மட்டும் முடிவு பண்ணிட்டேன்.
பொண்ணா? அப்ப கண்டிப்பா நம்மளாதான் இருப்போம். மாமா, பொண்ணு யார் மாமா? சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
அது வேற யாரும் இல்ல, இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கா.
இந்த வீட்டுக்குள்ளயா? அப்ப கண்டிப்பா நம்ம தான். ஐயோ மாமா எப்படி மனசு மாறிட்டாரு போலயே. ஒருவேளை ரெண்டாம் தரமா நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறாரோ? மாமா என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
பாண்டி என்னப்பா சொல்ற? விளையாடாதாம சொல்லுப்பா.
சொல்றேன் சொல்றேன். பொண்ணு வேற யாரும் இல்ல, என் பொண்டாட்டி தமிழ்ச்செல்வியை தான் திரும்பவும் கல்யாணம் பண்ண போறேன்.
என்னது திரும்பவும் தமிழ்ச்செல்வியா? மாமா என்ன சொல்றீங்க? தமிழ்ச்செல்வி தானே இப்ப பொண்டாட்டி, அப்புறம் என்ன திரும்பவும் கல்யாணம் கல்யாணம்னு? ஒழுங்கா சொல்லுங்க மாமா.
சரி, உங்க எல்லாருக்கும் தெளிவா புரியுற மாதிரி சொல்லிடுறேன். எனக்கு தமிழ்ச்செல்வி கல்யாணம் ஆயிடுச்சது உண்மைதான். ஆனா எனக்கு தமிழ்ச்செல்வி கழுத்துல தாலி கட்டினது ஞாபகமே இல்ல. தமிழ்ச்செல்வி சந்தோஷமா நான் தாலி கட்டினதை ஏத்துக்கல, அவளும் அழுதுகிட்டே தான் ஏத்துனேன். இந்த ஊர் உலகத்துக்கு எங்களுக்கு கல்யாணம் ஆனது பாதி பேத்துக்கு தெரியாம இருக்கு. அதனால இந்த ஊரை கூட்டி உறவை கூட்டி திரும்பவும் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன்.
இது ஒண்ணுதான் இப்ப குறைச்ச. என்ன பாண்டி சொல்ற? நடந்து முடிஞ்சதுக்கு திரும்ப கிளற? இப்ப இதெல்லாம் தேவையா? அண்ணனும் உங்க மேல கோவமா இருக்காரு. இப்ப இதெல்லாம் தேவையே இல்லை.
அத்தை, அப்பாவுக்கும் என் மேல பாசம் இருக்கு. என் கல்யாணத்தை அப்படி இப்படி நடத்தி பார்க்கணும்னு அவருக்கு ஆசை. அதுல தோத்து போனதுனாலதான் அவர் ரொம்ப சங்கடமா இருக்காரு. திரும்பவும் கல்யாணம் பண்ணி ஊரெல்லாம் கூட்டினா அவரும் சந்தோஷமாயிடுவாரு. நாலு பேர் வந்து சொல்றதுல அவரும் மனசு மாற வாய்ப்பு இருக்கு. அம்மா என்ன சொல்றீங்க?
பாண்டி நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அப்பா இப்ப கோவத்துல இருக்காருப்பா. ஏற்கனவே நடந்த கல்யாணத்தையே மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. திரும்பவும் தமிழ்ச்சியோட கல்யாணம் கல்யாணம்னா எப்படிப்பா ஒத்து வரும்?
ஆமா மாமா, இதெல்லாம் தப்பு. திரும்பவும் உங்க கல்யாணத்தை ஞாபகப்படுத்தி மாமாக்கு மேலும் மேலும் கோவம் வரும். அதுவும் ஊர்ல இருக்கவங்களுக்குலாம் தமிழ்ச்செல்வியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது பிடிக்காத மாதிரி தான் மாமா சொன்னாரு. இதுல இது வேறயா?
யார் என்ன சொன்னாலும் தமிழ்ச்செல்வி தான் என் பொண்டாட்டி. அது நாங்க ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்றதுல ஒரு தப்புமே இல்லையே. அதனால நாங்க திரும்ப கல்யாணம் பண்ணிக்க போறோம். அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
பாண்டி இதெல்லாம் ஒத்து வருமாப்பா? அப்பா இதுக்கெல்லாம் சம்மதிப்பாரா?
ஆமாங்க, இதெல்லாம் வேணாங்க, விடுங்கங்க. ஏய் தமிழ்ச்செல்வி, நீ தானடி அவனுக்கு ஏத்தி விட்டு இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்ப. அது இங்க வந்து வேணாங்கங்கிறியா?
இது தமிழ்ச்செல்வி விருப்பம்லாம் கிடையவே கிடையாது. என்னோட விருப்பம் முழுக்க முழுக்க நான் எடுத்த விருப்பம் தான். இதுல தமிழ்ச்செல்வி அப்பா அம்மாவும் இந்த கல்யாணத்துல இருப்பாங்க. இதான் என் முடிவு. நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன்.
என்னது தமிழ்ச்செல்வி அப்பா அம்மாவுமா? தமிழ்ச்செல்வியே மாமாக்கு பிடிக்கல, இதுல அவங்க அப்பா அம்மா வேற. இதெல்லாம் எப்படி மாமா?
எங்க அப்பாட்ட எப்படி கேட்டா இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேன். எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. அம்மா வாங்க, தமிழ் வா, சாப்பாடு எடுத்து வை.
எம்மா என்னம்மா இது கூத்து? ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணம் பண்ணதே நம்மளால ஏத்துக்க முடியல, இதுல மறுபடியும் கல்யாணம் கச்சேரியா? ஐயோ என்னால இதெல்லாம் தாங்க முடியாதுமா.
அடியே கவலைப்படாதடி, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இதுக்கு முதல்ல என் அண்ணனே சம்மதிக்க மாட்டாரு. இதுங்க பேசினா பேசிட்டு போதுங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது.
எம்மா முதல்ல இருந்தெல்லாம் என்னால இதுங்க கல்யாணத்தை பார்க்க முடியாதுமா. அப்படிதான் நடந்துச்சு நான் அந்த ஊரை விட்டு ஓடி போடுவேன் சொல்லிட்டேன். இதெல்லாம் நடக்காம பாத்துக்கோ.
நீ கவலை விடு, நான் அண்ணன்ட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
என்ன அது இது? ஆயி மவளும் கன்னத்துல கையை குந்திக்கிட்டு இருக்காளுக. என்னமோ மழையே பண்டாங்கடி. ஏய் லதா, என்னடி குந்திக்கிட்டு உட்காந்துருக்கீங்க கன்னத்தை? அப்பத்தா பார்த்தா கண்ணுக்கு தெரியலையா? நானும் ஆத்தாவும் மழையை ரசிச்சுட்டு இருக்கோம். வா, நீ வந்து மழை பாரு எப்படி பெய்யுதுன்னு. ஆமா ஆமா, நான் மழையே பார்த்ததுல பாரு, ஆளை பாரு. ஏண்டி லதா, அவதான் இப்படி இருக்கானா, உனக்கு என்னாச்சு?
ஏத்த என்ன இம்புட்டு மழை பெய்யுது, வானம் பொத்துக்கிட்டு ஊத்துது. இத்தனை வருஷத்துல இம்புட்டு மழையை நான் பார்த்தது இல்லையே.
ஆமாண்டி, அந்த காலத்துல எல்லாம் இப்படிதான் பெய்யும். இப்ப கொஞ்ச காலமா தான் இப்படி பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு மழையே இல்லாம. நீங்களா மழை பெஞ்சாலும் குத்தம் சொல்லுவீங்க, பெய்யலனாலும் குத்தம் சொல்லுவீங்கடி. வெயில் அடிச்சா மழை வர மாட்டேங்குதுங்கிறீங்க, மழை அடிச்சா வெயில் வர மாட்டேங்குறீங்க. உன்னை என்னத்த சொல்றேன்? சரி அதை விடு, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியாதா? இப்படி உட்காந்துருக்க? கார்த்திகை தீபமாச்சுல, மறந்துட்டியா என்ன?
ஏன் அத்தை இப்படி கேட்டு போட்டீங்க? எப்படி மறப்பேன்? இன்னைக்கு கார்த்திகை தீபம் தான்.
பின்ன என்னடி கார்த்திகை தீபம் சொல்ற? பொழுது போக போற நேரத்துல கணத்துல கைய வச்சுட்டு குந்திட்டு இருந்தா என்னத்த சொல்றது? போய் விளக்கெல்லாம் ஏத்த வேண்டியதானே? உட்காந்து.
ஏத்தணும் மழை விடுன்னு பாக்குறே விடுது. எப்படி ஏத்துறது சொல்லுங்க இந்த மழையில?
ஏண்டி நீ விளக்கேத்தணும்னு இந்த மழை என்ன நிக்கவா போகுது? அது பாரு பேஞ்சுக்கிட்டு இருக்க போகுது. நீ வீட்டுக்குள்ளலாம் விளக்க வை, நடுவுல வைக்கலன்னா என்ன? வீட்டுக்குள்ளலாம் ஏத்தி வை. ஏ இசை, எந்திரி, விளக்கெல்லாம் ஏத்தி வை, மணி பொழுது போக போகுதுல்ல, எந்திரிங்க எந்திரிங்க. அட போ அப்பத்தா, நானே கவலையில இருக்கேன். தீபாவளிக்கு வாங்கின பட்டாசுலாம் ஆத்தா எடுத்து கார்த்திகை தீபத்துக்கு வை, கார்த்திகை தீபத்துக்கு வைன்னு சொன்னிச்சு. இந்த பாரு இப்ப மழை வந்துச்சு. அன்னைக்கே நான் வெடிச்சிருப்பேன் தெரியுமா?
அடியே ஏன்டி இப்ப புழக்கிக்கிற? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வை. பட்டாசு என்ன கெட்டா போகுது? இன்னைக்கு மழை பிடிச்சிருச்சு, நாளைக்கு வை. அதனால ஒண்ணும் இல்ல, 3 நாளைக்கு விளக்கேத்துவோல, வைக்கலாம்.
ஆமா போ, எல்லா வீட்லயும் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி கொடுத்துட்டு கார்த்திகை தீபத்துக்கு கொஞ்சம் வை, கார்த்திகை தீபத்துக்கு வை கொஞ்சம் சொல்றீங்க. ஆனா அது வரத்துக்குள்ள நமக்கே போயிடுது. என் பட்டாசு அப்படிதான், நான் அதுல பாதி வெடிக்கவே வெடிக்காது. அதுக்கு தான் தீபாவளி எனக்கே வெடிச்சிருப்பேன். போ ஆத்தா. சரி சரி, மச மசன்னு பேசிட்டு இருக்காம தீபத்தை ஏத்துவீங்க, போங்க போங்க.
ஏ இசை, அங்க ஆத்தா விளக்குல எண்ணெய் ஊத்தி திரியெல்லாம் போட்டு வச்சிருக்கேன், எல்லாத்தையும் பத்த வச்சு எடுத்துட்டு வா. முடிஞ்ச அளவுக்கு மழை படாத இடத்துல எல்லாம் வைப்போம். போ எடுத்துட்டு வா, போ போ.
ஆ சரி ஆத்தா, அந்த எடுத்துட்டு வரேன். இங்க பாருடி, வாசல்ல ஓரமா ரெண்டு கோலத்தை போட்டு ஒரே ஒரு விளக்கு வை, ரொம்பலாம் வைக்க வேணாம் மழை பெய்யறப்ப. சரியா? ஒரு சாஸ்திரத்துக்கு வச்சிரு, சரியா?
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. நாளைக்கு எதுவும் மழை விட்டுச்சுன்னா வச்சுக்கலாம். இன்னைக்கு சும்மா கொஞ்சம் விளக்கு தான் வைக்க போறேன். சரி
ஆத்தா, எல்லா விளக்கையும் எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த ஆத்தா.
ஏட்டி எடுத்துட்டு வந்தா போதுமா? எல்லாத்தையும் பொருத்தி அங்கங்க வைடி. தண்ணியில நனையாம வை, ஓர ஓரமா.
ஆ சரி ஆத்தா, நான் பொருத்தி வைக்கிறேன்.
சரி சரி, நீ பொறுத்து, நான் உள்ள போய் கார்த்திகை பொரி ரெடி பண்றேன். சரியா?
ஆ சரி ஆத்தா, வெள்ளம் நிறைய போட்டு கார்த்திகை பொரி செய், தேங்காய் பல்லும் போடு, சரியா?
ஆ சரி சரி, நீ பொருத்தி வை.
அப்பாடி, இப்பதான் வீடு பார்க்கவே சூப்பரா இருக்கு. விளக்கு வச்சாவே எவ்வளவு அழகா இருக்கு வீடு.
ஆ பரவாயில்லையே, நல்லா தான் விளக்கேத்திருக்க, நல்லா இருக்குடி இசை.
ஆத்தா ஆத்தா, கார்த்திகை பொரி ரெடியா? சாமி கும்பிட்டு சாப்பிடலாமா?
ஆ இதோ உங்க அப்பா வந்துட்டு இருக்காரு, வந்தோடனே சாமி கும்பிட்டு பொறி சாப்பிடலாம் சரியா? அப்பா விளக்கு பாரு பிரகாசமா எரியுதுல, எவ்வளவு மழை பெஞ்சாலும்.
எல்லாம் இந்த இசையோட கைவண்ணம், பாத்துக்க எப்படி ஏத்திருக்கேன்னு.
ஆமா ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. சரி சரி வா, உள்ள போய் சாமி கிட்டி விளக்கேத்துவோம் வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லக்ஷ்மி தனது அண்ணன் பண்ணையார் எவ்வளவு என்னென்ன சாப்பிட்டார் என்று சொன்னார். மறுபடியும் சொல்றேன், லக்ஷ்மி தன் அண்ணன் பண்ணையார் எவ்வளவு என்னென்ன சாப்பிட்டார் என்று தன் மதனியிடம் சொன்னார். இதுக்கான பதில் தெரிஞ்சுக்கோங்க, சீக்கிரம் பதில் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோடுக்கு வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.